நான் உலக பிரியமானவர்களே, நம்ம கலான் அது மேலே கீழே அந்த சைடில் அதில் நக்கலாக ஒரு பார்வை நம்மளை பார்க்குது அப்படின்னு பார்க்குறீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த மயில் மயில் இல்லை, மயில் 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 மழை வருவது மயிலுக்கு தெரியும். மயிலுக்கு தெரியுதுப்பா. அப்புறம் மயிலாகட்டும் குயிலாகட்டும் குரங்காகட்டும் எதுவாகட்டும், அந்த உலகத்தில் இருக்க எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லாம் ஆணு பொண்ணு எல்லாம் நம்ம கூட மனுஷால் கூட எல்லா ஊர்வன பரப்பன பல்லுயிர்கள் எல்லாத்துக்குமே ஆண் அப்படின்னா தெரியும், பெண் அப்படின்னா தெரியும். அங்கே ரெண்டு பேரும் மோதிப்பாங்க, முட்டிப்பாங்க, குழப்பத்துப்பாங்க. அது அக்காவோ தங்கச்சியோ தம்பியோ அண்ணனோ அப்பாவோ என்ன கருமமோ அவங்களுக்கு ஆணும் பெண்ணும் தான் தெரியும், செக்ஸு மட்டும்தான் தெரியும். இந்த தலைவன் எங்களைவன் மயிறு அதிபர் அல்லக்கை நொல்லக்கை திருட்டுக்கை பூடிங்கு அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. சரியா? அதனால் கொஞ்சம் நியூஸு கீஸு கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்க, பின்னால் வருது சுனாமி. அன்பானவர்களே, உலக மக்களே, உலகில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் கனவு காண்கிறது. ஈவன் தோ மரம் செடி கூட சயின்ஸ் சொல்றது கனவு காணுகிறது. எல்லாருக்கும் வித்தியாசமான கனவுகள் வரும். சிலருக்கு காலங்காத்தால ஒரு 4 மணிக்கு 5 மணிக்கு, ஆமாம், இடையில இடையில திடீர் திடீர்னு விழிப்பு வரும். ராத்திரி கூட என் கனவுல யாருன்னே தெரியல, ஒரு பயங்கரமான ஒரு முகம் கொண்ட ஒரு லேடி, ஆமாம், ஒரு பயங்கரமான லேடி, பரம்பொருளே பரம்பொருளே அப்படின்ட்டு போயிடுச்சு, மறந்து போச்சு. எல்லாம் அதை விட்டுரு. எல்லாருக்கும் பயங்கரமான கனவுகள் வரும். எனக்கு தினமும் கனவு வரும். எப்படிப்பட்ட கனவு தெரியுமா? ஒரே எங்கே பார்த்தாலும் நெருப்பாக இருக்கும், எரிஞ்சிக்கினே கிடக்கும். நான் ஒருத்தன் மட்டும் நின்று பயந்துன்னே இருப்பேன். எங்கே பார்த்தாலும் ஒரே தண்ணியாக இருக்கும், நான் மட்டும் அப்படியே பயந்துன்னு கிடப்பேன்.
ஆமாம், ஒரு ஆட்கள் கூட இருக்க மாட்டாங்க. அப்போ உலகம் அழிய போதா? நான் ஒருத்தன் தான் உயிரோடு இருக்க போகிறேன்னா பார்த்துங்க, கொஞ்சம் காப்பாற்றுங்க. யாராவது உயிரோடு இருந்தீங்கன்னா சோறு போடுறதுக்கு ஆள் வேணும்பா. உங்களை மாதிரி பாவிகளாக இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் சோறு போடுங்க, நான் வாங்கி சாப்பிட்றேன். அன்பானவர்களே, உலக மக்களை, சொந்த கதை, ஏன் கதைங்க, சொந்த கதை. ஐயா, இந்த சினிமாக்காரன், இந்த நீ, இந்த அவன் இவன் மாதிரி இந்த காப்பி அடிக்கிற புத்தி நமக்கு கிடையவே கிடையாது. ஃப்ராங்க் ஓப்பன், அப்படியே உண்மையை மட்டும்தான் பேசுவோம். நீ கேட்டா கேளு, கேட்காதப்போ உன் தேவை எனக்கு என்ன ஆகுது? உங்கள்கிட்ட வந்து சோறு தண்ணி நிற்க போகிறேன்னா நான் இன்னும் 1000 ஜென்மம் ஆனாலும் ஜான் பாஸ்கோ இப்போ வரைக்கும் அவங்ககிட்ட போய் நின்னதில்ல. ஒரு தடவை நின்று இருக்கேன், அதை பற்றி சொல்கிறேன். அது எப்படின்னா, வந்து எனக்கு அப்போ 90ன்னு நினைக்கிறேன், 90கள் 1990ன்னு நினைக்கிறேன். கல்யாணம் ஆகிட்டு ஒரு 2-3 வருஷம் பொண்டாட்டிகிட்ட கோச்சிட்டு பாம்பே போட்டேன். நான் இது வரைக்கும் கருணாநிதி மட்டும்தான் திருட்டு ட்ரெயினில் வருவாராம். எங்களுக்கு ட்ரெயின் இருக்கிறது தான் தெரியாது. நான் ஒரு 5000 தடவைக்கு மேலே திருட்டு ட்ரெயினில் நார்த் இந்தியா, இங்கே இந்தியா, அங்கே இங்கே எல்லாம் போயிருக்கேன். நிறைய தடவை பிடிச்சிருக்கான், இறக்கி விட்டுருவான். திருப்பி அதே ட்ரெயினை பிடிச்சி ஏதோ ஒரு ஊருக்கு போகிற இருக்கவே இருக்குது ட்ரெயின். நீ கூட போய் பார்ப்பா, உலக மக்கள் எப்படி இருக்கிறான்னு தெரிஞ்சுக்கலாம். போ, பார்டர்லாம் போய் பார், அங்கே பார், அங்கே போய் பார், இந்திக்காரன் படுற கஷ்டத்தை பார். இங்கே முன்ன மாதிரி நல்லா துண்ணுட்டு வேலை வெட்டிக்கு போகாமல் ஓசுத்தி தின்ற த த த த த. அன்பானவர்களே, ஏடா இவன் என்னமோ பெரிய மயிர் மாதிரி உலகம் பூரா நெருப்பாக இருக்குது, இவர் மட்டும்தான் அப்படியே உயிரோடு இருக்கிறாராம். உலகம் பூரா ஒரே தண்ணியாக கிடக்குது, இவர் மட்டும்தான் அப்படியே உயிரோடு இருக்கிறாராம். அப்புறம் என்னமோ அந்த சயின்ஸில் சொல்கிறான், என்னது, 3 பக்கம் கடல், ஒரு பக்கம் நீளம், இல்லை இவர் இப்போ கடல் எங்கே போயிடுச்சு, இவர் மட்டும் எங்கே போனார்? வேறு பயணங்கள் முடிவதில்லை, இன்னும் பயணங்கள் இருக்குது. இன்றைக்கி வேறு இருக்குது வா, இன்றைக்கி நிறைய கனவு வரும் வா. அந்த கனவு பார், ஜான் பாஸ்கோ கண்ட கனவுகள் ஒவ்வொரு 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 நாட்டிலையும் நடந்து கொண்டிருக்கிறது. நான் இங்கே சென்னையில் நடக்கும்னு நினைப்பேன். நான் சென்னையில் நடக்க மாட்டேங்குதுப்பா, பக்கத்தில் பூந்தமல்லியில் நடக்குது. சரி, பூந்தமல்லியில் ஆஸ்திரேலியான்னு வச்சுக்கப்ப, ஆஸ்திரேலியா மூழ்கி போச்சு, நேற்று பாம்பே மூழ்கினுக்குதுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு தமிழ்நாடா? தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு அழியணும், தமிழ்நாடு அழியணும். ஏன்னா இந்தியாவிலேயே ஊழலில் லஞ்சலியோ முதலிடத்தில் இருப்பது தமிழ்நாடு. கருணாநிதி பாவம், ஆமாம், அந்த இயேசுநாதர் டைலாகை காப்பி அடிச்சார். அதான்ப்பா இயேசுநாதர், என் தகப்பனார் வாழும் வீட்டை வியாபார கூடமாக்கி விட்டீர்களே, அதான் பராசக்தியில் அவர் வந்து என்ன பண்ணியிருப்பார், கோயில் கொடியவரின் கூடாரமாகி விட்டது. அதான் பராசக்தின்னு ஒரு படம், இப்போ ஒரு படம் எடுக்கிறதுக்காக அந்த சிவகார்த்திகேயனையா வச்சா, அதான் அவங்க சமாதி வைக்க போகுது பராசக்தி.
அன்றைக்கி அவரை உருவாக்கி விட்டுச்சு. இன்றைக்கி இவங்களை அழிக்க போகிறதும் அதே பராசக்தி தான். பாவம் கருணாநிதி எப்படியோ ஆமாம் ஆமாம் கொன்று இருப்பாங்க. யார் அந்த ஸ்டாலின் அவங்க குடும்பத்தாரே அவரை கொன்று இருப்பாங்க. உடம்பு சரியில்லாமல்லாம் அன்றைக்கே வேறு ஒழுங்காக வேலையை பார்த்துன்னு இரு, சொல்லுறத கேட்கணுன்னாரு. இப்போ இனிமேல் உலகம் சொல்லுறது இவ கேட்க போகிறார். ஓடுறாங்க பாரு 2026 திமுக கட்சிக்காரன் அதிமுக கட்சிக்காரன் இந்த உலகத்திலே இல்லாமல் ஓடுவான் இயற்கை. அந்த மாதிரி இந்த அயோக்கியர்களை அடித்து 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 விரட்டும். சின்ன பிள்ளைங்க கொதிச்சு எழுவானுங்க. சின்ன பிள்ளைங்க இளைஞர்களை பட்டினி போட்டு கொத்தடிமை ஆக்குன அத்தனை பேரும் கர்மா கர்மா, பாவத்தின் சம்பளம் மரணம். அனுபவிப்பீங்க திமுக அதிமுக கட்சி தொண்டர்களே, அல்லக்கைகளே, தலைவர்களே, மந்திரிகளே. அன்பானவர்களே, ஆமாம், குட்டி கதையை அங்கேயே விட்டேனே, சொந்த கதை. அதாங்க, கல்யாணம் கட்டி ஒரு 2-3 வருஷத்தில் 1990ல் பாம்பே ஓடி போயிட்டேன்னு சொன்னேன். அங்கே வந்து போன உடனே எனக்கு செம்ம ஒரு சூப்பர் வேலை கிடச்சதுங்க. ஒன்றும் இல்லை, ஒரு பிராத்தல் ஹவுஸு, சேட்டு எல்லாம் அது நட்டுறாரு. வேலை 10க்கு 10 ரூமு, அங்கே 10 ஃபிகர். ஆமாம், எல்லாம் ஒரு மாதிரி பரண் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க மேலே. அதனால தான் எல்லோரும் படுத்துப்பாங்க. அந்த கஸ்டமர்லாம் வருவாங்க போவாங்க. எனக்கு அங்கே வேலை சூப்பர் வேலை, செம்ம வேலை. என்னன்னு சொன்னால் டீ பாய், ஆஃபீஸ் பாய். கடைக்கு போகணும், சரக்கு இருக்கு வாங்கின்னு வர சொன்னால் வாங்கின்னு வரணும். பான் பராக்கு அந்த மாதிரிலாம் வாங்கின்னு வர சொல்லுவானுங்க, வாங்கின்னு வருவேன். சிகரெட்லாம் வாங்கின்னு வர சொல்லுவானுங்க, வாங்கின்னு வருவேன். அப்புறம் அவன் அங்கேயே சாப்பாடு நல்லா சாமான் சேட்டு வீடாச்சு, செம்மையாக இருக்குதுல்ல, நல்லா சாப்பிடுவேன். அப்போது அங்கே தமிழ் பெண் ஒருத்தி இருந்தாங்க. அவங்கக்கிட்ட நிறைய அந்த பெண்கள் பற்றி, விலை மாதர்களை பற்றி எல்லாம் கதை கேட்டுக்கிட்டே இருப்பேன். அப்போ கேட்டேன், ஏன் நீங்களாம் உங்கள் வீட்டுக்கே போயிடக்கூடாதா? என் அப்பா, ஆத்தா, அம்மா, என் தம்பி, என் சித்தப்பன் கெத்தப்பன் இருக்கிற வரைக்கும் நாங்கள் போக முடியாது. ஏன்னா திருப்பியும் கொண்டு வந்து விற்றுருவானுங்களாமா. அழுதுட்டேன், கண்ணீர் வந்துடுச்சு. திருப்பியும் கொண்டு வந்து விற்றுருவாங்கம்மா. சரி, வேறு எங்கேயாவது எவனாவது வந்து லவ் கிவ் பண்ணுறான், கல்யாணம் கட்டிக்கிறேன்னு சொல்லுவான், அவன் கூட போயிடலாம்ல அப்படின்னு. நீ வேற புறம்போக்கு, அவனும் கொண்டு போய் விற்றுருவானாமா. சரி, இப்படியே தான் உங்கள் வாழ்க்கை என்ன? இதுதான் எங்கள் சொர்க்கம். இதை விட்டு சினிமாவில் நடிக்க, அதில் நடிக்க, இதில் நடிக்க வான்னு சொல்லி எல்லாம் ரொம்ப பேர் கூப்பிடுவாங்க. நாங்கள் போக மாட்டோம். இங்கே அங்கே நல்லா சிகரெட் குடிக்கிறோம், நல்லா பான் பராக் அதெல்லாம் போடுறோம். சேட்டு அப்போ எங்களை வந்து துன்பப்படுத்த மாட்டான். நாங்கள் இங்கே எல்லாம் ஒன்றோட ஒன்றா ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். எங்களுக்கு இந்த குடும்பம், புருஷன், புள்ள, குட்டி, அப்பன், சித்தப்பன், மாமன், மச்சான் ஒரு மயரானு வானான்னு நினச்சாங்க. அப்போ தான் உணர்ந்தேன் நான். நிறைய பேருக்காக தெரியும், இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். வாலிப பெண்களே, இளைஞர்களே, இது உங்கள் உலகம். இந்த உலகத்தை காப்பாற்ற வேண்டியது உன் புள்ள குட்டிங்க பிச்சை எடுக்குது, நாளைக்கு உன் பேர குழந்தைங்க பிச்சை எடுக்காமல் இருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஆமாம், ராத்திரி கண்ட கனவு அந்த மாதிரி. இந்த பாருங்க. ஆமாம், இப்போ அதிமுக கட்சிக்காரங்க 2 கோடி பேர் இருக்கிறாங்களாமா. அப்புறம் யார் இந்த திமுக கட்சிக்காரங்க 2 கோடி பேர் இருக்கிறாங்களாமா. தமிழ்நாட்டில் 8 கோடி பேர், 4 கோடி பேரும் திருட்டு பசங்க. இந்த 4 கோடி பேரும் வந்து காலங்காலமாக கூவத்தை தூர்வாரன்னு சொல்லி மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி ஆட்டையை போட்டாங்க. ஸோ இப்போ டிசம்பரில் ஒரு மிக கொடூரமான ஒரு மழை வரப்போகுது. இப்போ வந்து தூரு வாரலைன்னா கூவத்தை தூர் வார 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 ஒரு 60 வருஷமாக வந்து ஏமாற்றி துட்டெல்லாம் இவங்க ஆட்டை போட்டாங்க. இப்போ இந்த 4 கோடி பேர் இருக்காங்களா அதிமுக கட்சிக்கு தொண்டர்கள் 2 கோடி பேர், திமுக கட்சி தொண்டர்கள் 2 கோடி, 4 கோடி பேரையும் இளைஞர்கள் வாலிப பெண்கள் ஒழுங்காக கூவத்தில் வந்து இறக்கி விட்ருங்க. எங்கே ஆதனூர்லேருந்து அடையாறு தொடங்கி போய் கடலில் முடியுது, ஆந்திராவிலேருந்து கூவம் தொடங்கி போய் கடலில் முடியுது. இப்போ தண்ணி போகாது, ஏன்னா தூர் வாரலை. இவங்க 4 கோடி பேரையும் கூவத்தில் இறக்கி விட்டு அடையாறில் இறக்கி விட்டு தூர் வார சொல்லுங்கள். ஒரு வேளை டிசம்பரில் வர மழை அழகாக அப்படியே அடையாறு வழியாகவும் கூவம் வழியாகவும் கடலுக்கு போயிடும். சென்னை தப்பிச்சாலும் தப்பிச்சிக்கும். இது யார் செய்ய வேண்டியது? இளைஞனும் வாலிப பெண்களும் தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக, தங்களுடைய குழந்தைகளுக்காக, தங்களுடைய பேர குழந்தைகளுக்காக இதை நீங்கள் செய்யலைன்னா அப்புறம் எல்லாம் சேர்ந்து கடலூரில் போக வேண்டியதுதான். வாலிபனே, ஒரு காதலி இருக்கால, அவளுடைய மனம் மாலை, அதாவது சாயங்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. கேள என்ன சொல்கிறாரு பாரு. பனி அரும்பி பைதல்குள் மாலை துணி அரும்பி துன்பம் வளர வரும். காமத்துப்பாலில் சொல்கிறாரு. 1223 வேணா போய் படிச்சுக்கோ. அதாவது என்னென்னா, ஓ இந்த மாலை காலம் யார் காதலி அப்படி நினைக்கிறான். மாலை சாயங்காலத்தில் காதலன் இல்லாத நேரத்தில், காதலன் இல்லாத காலத்தில் கொலைகளத்தில், கொலை என்ன போர் செய்கிறோம்ல, போர்க்களம், அங்கே பகைவர்கள் போல வருகின்றதவா. எவ்வளோ சொல்கிற பார்த்தியா? அவளை போய் லவ் பண்ணி, அவளை போய் காதல் பண்ணி கொண்டு போய் பாம்பேயில் ரெட் லைட்டில் விற்கிறியாடா பாவி, நாசமாக போகிறவனுங்களே, என்னடா உங்கள் காதல்? இளைஞனே, இளைஞன் வேணாப்பா, காதலனே காதலியே வள்ளுவர் சொல்கிறாரு, இதை கொஞ்சம் கேளேன். அதாவது காதலர் இல் வழி மாலை கொலை களத்து ஏதிலர் போல வரும், ஏதிலர் போல வரும். அதாவது என்னன்னாக்கா, இங்கே இருக்குது என்ன வள்ளுவர் தான் சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாருனாக்கா, காதலல் இல் வழி மாலை கொலைகளத்து ஏதிலர் போல வரும். அதாவது காதலன் இல்லாத மாலை, அந்த காதலிக்கு வந்து மாலை வேளையில் சாயங்காலத்தில் கொலைகளத்தில் பகைவர் எப்படி போருக்கு வரான் அப்படி இருக்குமா அவளுடைய அந்த தனிமை. காதலன் இல்லாத மாலை பொழுது அந்த காதலியின் தனிமை. அப்படிப்பட்ட அன்பு உள்ளம் கொண்ட பெண்மணிகளை பாலியல் துன்பங்களுக்கு சின்ன சின்ன பாப்பாலாம் கூட்டு போய் கூட்டு பலாத்காரம் பண்ணுறீங்களாடா பாவிங்களே, டேய் நல்லா இருப்பீங்களாடா நீங்களாம்? போங்கடா, பார்டர் பார்டராக போய் பாருங்கடா. பெண்கள் வந்து இராணுவ பெண்கள் மகாராஷ்டிராவில் இராணுவத்தில் இறந்து போனார்களே, அவர்களுடைய மனைவிகள் எல்லாம் நார்த் இந்தியாவில் உள்ள போய் கஷ்டப்படுறாங்க. கொஞ்சமாவது சிந்தித்து பாருங்கள்.
பெண்களை வந்து கொடுமைப்படுத்தாதீங்க, அடிமைப்படுத்தாதீங்க. அதுவும் கொண்டு போய் பாம்பேயில் பலாத்காரம் வந்து அதுங்க தான்டா பஸ் ஸ்டாண்டில் அங்கே இங்கெல்லாம் நின்று ஏதோ சம்பாரிச்சு கிம்பாரிச்சு உங்களுக்கு சோறு போட்டு உங்கள் பிள்ளைங்களெல்லாம் காப்பாற்றினுக்குது. நான் பார்க்குறேன், நூற்றுக்கு எத்தனையோ சதவீத பெண்களை என்று பஸ் ஸ்டாண்டிலும் ரயில்வே ஸ்டேஷனிலும் வயிற்றுக்காக மானத்தை விற்று புருஷன் முதல் கொண்டு பிள்ளைங்க முதல் கொண்டு அப்பா ஆத்தாங்களை காப்பாற்றிட்டு இருக்காங்க. மாற்று கருத்து இருந்தால் யாராவது சொல்லுங்கள். மனமாகி பிரிந்தவர்களே, அதான்பா டைவர்ஸ் கேஸு. வள்ளுவர் சொல்கிறாரு பாரு, என்ன சொல்கிறாரு பார்த்தியா? இங்கே பாரு. மாலையோ அல்லை மணந்தார் உயிர் உண்ணும் வேலை நீ வாழி பொழுது. அதாவது அங்கே பாரு, இனிய மாலை பொழுதே நீ வாழ்க, நீ மாலை இல்லை மனமாகி பிரிந்தவர்களின் உயிரை உண்ணுகின்ற வேல் அல்லவா நீ. <laughs> எப்படி எழுதியிருக்காரு பார்த்தீங்களா வள்ளுவர்? அப்படிதான்ப்பா. மூவெட்டு 24, 8 8 மணி நேரம், இரவு பகல் 24 மணி நேரம், இரவு 24 நேரம் பகல், மூவெட்டு 24, 8 மணி நேரம் வேலை செய்யணும். 8 மணி நேரம் ஜாலி பண்ணணும். 8 மணி நேரம் மனைவி மக்களுடன் குழந்தைகளுடன் இன்பமாக இருக்க வேண்டும் அல்லவாடா பாவிகளா. அதை விட்டு 6 மணிக்கே டாஸ்மாக் போயிடுறான். 6 மணிக்கு 24 மணி நேரமும் டாஸ்மாக்லேயே இருக்கான். இப்போ அவளும் அப்படி ஆகிட்டா. இப்போ சின்ன சின்ன குழந்தை, ஸ்கூலில் படிக்கிற குச்சி குழந்தை இல்லைப்பா, ஸ்கூலில் படிக்கிற பாப்பாங்க முதல் கொண்டு எல்லாம் குடி கஞ்சா போதை தண்ணின்னு ஒயின் ஷாப்பாக கெதியாக போயிட்டுங்களே, என்னையா நடக்குது? அப்புறம் திருவள்ளுவரை பற்றி மட்டும் ரொம்ப பெருசாக பேசுகிறீங்க. தமிழன் அப்படியே பெரிய நான் புண்மோ அசிங்கமாகுது, கொஞ்சமாக திருந்துங்க. அப்புறம் வந்து வருது, பின்னால் வந்துன்னு சுனாமி வருது, பேரிடர் வருது, பார்த்துக்க. அவ்வளோதான். பெண்களை மதியுங்கள். பெண்கள் பராசக்தின்ற அப்புறம் சிவனில் பாதி அபிராமிய சிவனில் பாதி அம்மா எல்லாம் சொல்கிற ஒழுங்கா பொண்டாட்டி பிள்ளைங்களோட வாழ்கிறதுக்கு.